Welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் தான். என்ன பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் தான், தோத்துட்டே இருக்க, நீ பாட்டு பேசிட்டே இருக்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. என்ன பண்ணுறது, நம்ம கடமை செய்வோம். விஷயத்துக்குள்ளே போகலாம். மேட்ச் இருக்குது இன்றைக்கி, தமிழ் தலைவாஸ் வர்சஸ் குஜராத். அண்ட் ஆல்ரெடி ரைடிங்கை பற்றிலாம் நிறைய பேசிட்டோம் நேற்று. பார்க்காதவங்க அதை போய் பார்த்துருங்க. அதுக்கேற்ற மாதிரி புஷ்பா டூ வேறு பார்த்தேன், அதோட ரிவ்யூ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு பிடிக்குதோ இல்லை எனக்காக ஒரு லைக் போட்டு ஏதாவது ஒரு கமெண்ட்டை போட்டுருங்க. India Australia pink test start ஆக போகுது, பிங்க் பால் என்ன பண்ணணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் பார்த்துட்டு உங்கள் ஆதரவு கொடுங்க. ரைட், இந்த தமிழ் தலைவாஸ் வர்சஸ் குஜராத் ஃபர்ஸ்ட் மேட்ச் நம்ம ஜெயிச்சிட்டோம். கெத்தா யார் நாங்கள் தெரியல, ஃபார்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் அது ஆச்சு. முப்பத்தஞ்சு முப்பத்தாறு நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எவ்வளவோ மாற்றங்கள், ஏகப்பட்ட injury, poor performance, poor captaincy, lot of captaincy, நிறைய கேப்டன், இன்னும் நிறைய பேர் இருபது இருபது பேர் விளையாட்டாங்கன்னு நினைக்கிறேன் எல்லாருமே. ஸோ நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. அதனால் இந்த மேட்சை நீங்கள் ஈஸியாகவே எடுத்துக்க முடியாது. அண்ட் இப்போ பாருங்கள், பிசி ரமேஷ் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். ஆமாம், டீம் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலன்னு அந்த வீடியோ போட்டிருக்க, பார்க்கலன்னா பார்த்துருங்க. அண்ட் தமிழ் தலைவாஸ் குவாலிஃபை ஆக முடியுமா நிறைய பேர் கேட்டீங்க. பாசிட்டிவாகவே நினைப்போமே, ஏன் நெகட்டிவாக நினைக்கிறது? நடக்கிறது நடக்கட்டும். ஏழு மேட்ச் இருக்குது, ஏழு ஜெயிச்சிருங்க, close your eyes, play off போயிடுவீங்க நீங்கள். இல்லைன்னா கோ ஹோம், வீட்டுக்கு தான் போகணும். போர் ஷோ என்ன பண்ணுறது, இன்ஜுரி வரி தான் நிறையா. சாகர், நரேந்தர், மாசானம் முத்து, விஷால் சால். மாசானம் முத்து இன்னும் ரெக்கவர் ஆகலே தெரில. ஏன்னா நேற்று ஃப்ளைட்டில் எல்லாம் போனாங்க, நொய்டா டு பொன்னேரி பூனே, பார்த்துருப்பீங்க. ஸோ சோஷியல் மீடியா தமிழ் தலைவாஸ் போட்டிருக்கு. அதிலெல்லாம் வாக்கி டாக்கிலாம் வச்சு ஜாலியாக கேட்டு சந்தோஷமாக தான் போகிறாங்க. நல்லது ஒரு விதத்தில். ஏன்னா மோரல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை மூஞ்சி முறையும் காமிச்சிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம பர்ஃபார்மன்ஸ் இடிக்கும், யாரும் ஹாப்பி இல்லைன்னு. நல்ல வைபோடு தான் போகிறாங்க. பார்ப்போம். நான் நொய்டா லெக் தான் சரியாக போகல, பூனே லெக்கான நல்லா போகட்டும். அண்ட் இதில் இந்த சாகர் கண்டிப்பாக ரூல்ட் அவுட்டு. நாரேந்தர் விளையாடுவாரா இல்லையா I don't know. முத்து பார்த்தா அவர் கண்டிப்பாக விளையாடுவார் தான் நினைக்கிறேன். விஷால் சாலுக்கு எவ்வளோ தூரம் இன்ஜுரி அது தெரியல எனக்கு. எனிவே, நான் நவீன் எக்ஸ்பிரஸை வந்து நாலு பாயிண்ட் ரைடு எடுத்து ஜெயிச்சா எடுத்தார் தெரியுமா நம்ம டபங் டெல்லி நடப்போ. அதை பற்றி ஸ்பெஷலாக ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அதை நான் அடுத்தது எடுத்துகிட்டு வரேன். பார்க்கணுன்னு இஷ்டப்பட்டாங்க பாருங்கள். அதை எப்படி அந்த நாலு பாயிண்ட் எடுத்தேன்னு, அந்த நாலு பேர் அவுட் பண்ணது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அபிஷேக் பஸ்தாமி, மொயின் ஷஃபாகி அண்ட் சந்திரன் ரஞ்சித் தான் நினைக்கிறேன். அதை பற்றி சொன்னார், அந்த ரைடை பற்றி ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம். எந்த இடத்துல நம்ம டோர்னமெண்ட்டிலே மாறிடுச்சுன்றது நம்ம அந்த நாலு பாயிண்ட் ரைடு, அதை பற்றி வருது அடுத்த வீடியோ. அதனால் இப்போயே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகே ரைட், இப்போ என்ன சொல்ல போகிறேன் அதை சொல்லு. Defence, yes, defence win you tournament. இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க தமிழ் தலைவாஸ் தான் டிஃபென்ஸ் சூப்பராக இருக்குது, பிரமாதமாக இருக்குன்னு. எனக்கு என்னமோ அப்படி தெரில, உங்களுக்கு எப்படி தெரியுது? எனிவே காமெண்டேட்டர் சொல்கிறாங்கன்ற. ரைட், டிஃபென்ஸ் பார்ப்போம். அவங்கக்கிட்ட ஜிதேந்தர் யாதவ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், முப்பத்தேழு பாயிண்ட் எடுத்திருக்காரு பதிமூணு மேட்ச்சில். அப்புறம் ஹிமான்ஷு, அவர் ரைடர் ஆக்சுவலாக, அந்த ஹிமான்ஷு தான் நினைக்கிறேன், அவர் இருபத்தேழு பாயிண்ட் எடுத்திருக்காரு பன்னெண்டு மேட்ச்சில். அப்புறம் சோம்பீர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் இருபத்தி மூணு பாயிண்ட் பத்து மேட்ச்சு. அப்புறம் மோஹித் ரைட் கவர், நம்ம மோஹித் இல்லை, உத்து உத்து பார்த்தேன் நான் முதல்ல மேட்ச் பார்த்த மாதிரியே, அவர் இல்லை, இது வேறு. பதினஞ்சு பாயிண்ட் எடுத்திருக்காரு ஒம்பது மேட்ச்சில். அண்ட் ரோஹித்னு ஒரு டிஃபெண்டர், அவர் ஒரு fifteen point of nine matches. Neeraj Kumar அவரும் ரைட்டு கவர், அவர் ஒரு பத்து பாயிண்ட் ஆஃப் லெவன் மேட்சஸ் எடுத்தார்.
அண்ட் அப்புறம் இவங்களோட பர்கி பர்தீக் தையா அவர் ஒரு எட்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு. அவர் ஆக்சுவலாக ரைடராக ரைடில் வேறு அறுபத்தி ஆறு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு இந்த பதினஞ்சு மேட்சில். ரைட், இவங்களோட டாப் ஃபோர் பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காங்க டிஃபென்ஸில். நான் சொன்னதில் நம்ம பக்கம் வருவோம். நிதிஷ்குமார் அப்வியஸ்லி ஒரு இன்னொரு பிரைட் ஸ்பாட்னா அதான் மொயின் ஷஃபாகி, நிதிஷ்குமார், மாசானமுத்து. ரைட், நிதிஷ்குமார் வந்து ஐம்பத்தொரு பாயிண்ட் எடுத்துக்காருங்க. தேர்ட் ரேங்க் இருக்காரு டேபிள்லேயே, அத்தனை பன்னெண்டு டீம்லேயே. ஃபஸ்ட்டு யாருன்னு கேட்பீங்க, நிதின் ராவல். ஆமாம், ஐம்பத்தொம்பது பாயிண்ட், டெல்லி பிளேயர் அவர். ரைட், அப்புறம் பஸ்தாமி தேர்ட்டி ஃபோர் பாயிண்ட் எடுத்திருக்காரு. சாயில் குல்லியா இருபத்தாறு தான் எடுக்க முடிஞ்சுது, பதினோரு மேட்ச் தான் விளையாண்டாரு. அபிஷேக் அது பதினெட்டு தான் பெரிய விஷயம் நினைக்கிறேன், பதினெட்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு பதிமூணு மேட்ச்சில். மோயின் ஷஃபாகி ரைடில் நாற்பத்தெட்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு, ஆனால் டிஃபென்ஸில் ஒம்பது பாயிண்ட் எடுத்திருக்காரு. எங்கெங்கே சப்போர்ட் கொடுக்க முடியுமோ அங்கே ஒரு சப்போர்ட் பண்ணி ட்ரை பண்ணுறாரு, எப்படியாவது ஜெயிச்சிடணும்னு. அண்ட் சச்சின் தன்வர் ரைடிங் வேலையை விட்டுட்டு டிஃபென்ஸ் வேலை நல்லா பண்ணார், ஏழு பாயிண்ட் எடுத்தார் அவர் பதிமூணு மேட்ச்சில். அண்ட் சச்சின், பர்திக் தையா ரெண்டு பேருமே ரைடர் தான். அவங்க பாருங்கள் அறுபத்தாறு பாயிண்ட்டு. இங்கே சச்சின் தன்வர் எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சத்துக்குலாம் அவர் விளாண்ட மாதிரி தெரில எனக்கு ஒருத்தான். எனிவே அதை பற்றி நம்ம அப்புறம் பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு ரெண்டு பேர் நம்மளோட டாப் ஃபோர் ரைடர் பார்த்தீங்கன்னா எண்பத்தேழு பாயிண்ட் தான். ஸோ எதை வச்சு இவங்க நம்பர் ஒன் டிஃபெண்டிங் டீம் சொல்கிறாங்க? சாகர் இருந்தாலும் பரவாயில்ல, காமெண்டேட்டர் அப்பப்போ சொல்கிறாங்களா, நான் தான் தப்பாக பேசுகிறேன்னு ஊற்று ஊற்று பார்க்குறேன் நான் ஸ்கோர் போடலாம். ம் இப்போ சொன்னேன் அவங்க நான் அவங்க டாப் ஃபோரு நூற்றி ரெண்டு. ரெக்கார்ட் ஸ்பீக் ஸ்டாட்ஸ் தான் சொல்லணும், நம்ம என்னென்ன சொல்லிகிட்டே போகலாம். நூறு வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இதுதான் ரெக்கார்டு, மாறாது. எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜெயிப்போமா மாட்டோமா, எத்தனை பாயிண்டில் ஜெயிப்போன்றது உங்கள் கருத்து சொல்லுங்கள். பொறுப்பு பார்த்தது நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.